ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பாக மதுரையில் விலையில்லா விருந்தகம் அப்படின்ற பேரில் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக இலவச உணவு வழங்கிட்டு இருக்காங்க தளபதி ரசிகர்கள். ஸோ அதை வந்து இப்போ சடனாக பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி காவல்துறை அண்டு மாநகராட்சி தரப்புல இருந்து பூத்தை வந்து காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அண்ட் இதை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கொடுத்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. பட் இந்த மாதிரி பண்றதுக்கு தடெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ அதனால வாய்மொழியில பர்மிஷன் கொடுத்தாலே போதும். பட் போக்குவரத்திற்கோ பொதுமக்களுக்கோ இடைஞ்சல் இல்லாத வகையில் மட்டும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அனுமதி அப்பவே கொடுத்துருக்காங்க. பட் இப்போ ஏன் இன்ஃபார்ம் பண்ணாமலே வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அரசியல் ரீதியா எங்களுக்கு அழுத்தம் இருக்கு, ஸோ அதனால இதை இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பதில் கொடுத்துருக்காங்களாம். அண்ட் tvk தொண்டர்கள் அதை நிறுத்தாம இப்போ வேற இடத்துல அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதையும் எடுக்க சொல்லி எப்படியும் தடை வரும் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் சேனல்ஸ்க்கு இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் பொதுமக்களுக்கு இடையூறா நிறைய இடங்கள்ல கடைகள்லாம் இருக்கு. நிறைய பேர் சுய லாபத்திற்காக பிசினஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் எதுவும் சொல்லாம யாருக்குமே இடையூறு இல்லாம இலவச உணவு வழங்கிட்டு இருக்கிற எங்களுக்கு ஏன் இந்த மாதிரி இடையூறு பண்றாங்க அப்படின்ற மாதிரி tvk தொண்டர்கள் சார்பா நியூஸ் சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அதிகாரிகள் பர்சனலா இதை வந்து என்கரேஜ் பண்றாங்களாம். பட் அபிஷியலா எங்களுக்கு ப்ரெஷர் இருக்கிறதால இந்த மாதிரி பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களாம். அண்ட் மெயினா மாநாட்டிற்கு அப்புறம் தான் இந்த மாதிரி இடையூறு பண்றாங்க, இதை தொடர்ந்து பண்ணா நாங்க வழக்கும் போடுவோம் அப்படின்ற மாதிரி tvk தொண்டர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் மாநாட்டிற்கு அப்புறம் எல்லா கட்சிகளுமே பயந்து போயிருக்காங்கன்றது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இடையூறுகள் கண்டிப்பா வரும். ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.